அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு புதன் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதென்று பெரியோர்கள் பழமொழி சொல்வார்கள். சுய புத்திக்காரகன், கல்விக்காரகன், வித்தைக்காரகன் புதன் பகவான். மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பெயர்ச்சியாகி ஒரு அறுபத்தி ஆறு நாட்கள் கடகராசியிலே சஞ்சாரம் செய்ய போகிறார். கன்னி ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். திருவாதிரை நட்சத்திரத்தில் சூரியன் சஞ்சாரம் செய்கிறார். சுக்கிர பகவானும் திருவாதிரை நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய் வந்து பரணி நட்சத்திரத்தில் மேச ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். புதன் ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரை ஒரு அறுபத்தி ஆறு நாட்களுக்கு புனர்பூசம், பூசம், ஆயிலிய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த அறுபத்தி ஆறு நாட்களில் புதன் வந்து அஸ்தங்கம், வக்கரம் இந்த நிகழ்வு நடைபெறப் போகிறது. குரு ரோகிணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலிருந்து மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், மிருகசீரிசம் ஒன்று இரண்டு பாதத்தில் முன்னோக்கி சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பிறகு வந்து வக்கரகதியில் பின்னோக்கி சஞ்சாரம் செய்வார். கும்பராசியில் சனி பகவான் சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் வக்கரகதியில் பின்னோக்கி சஞ்சாரம் செய்கிறார். மீனராசியில் உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் ராகுவும், கன்னிராசியில் அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் கேதுவும் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒன்பது நவகிரகங்களை வைத்து கன்னி ராசி என்பதற்கு புதன் பெயர்ச்சி பலன்கள் முழுமையாக காணலாம். கன்னி ராசிக்கு எட்டாவது வீட்டிலே செவ்வாய் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். செவ்வாய் பகவான் வந்து கன்னிராசிக்கு மூன்றாம் வீட்டிற்கும் எட்டாம் வீட்டிற்கும் அதிபதியானவர். சனி பகவான் பார்வையில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். கோச்சாரத்திலே சனி செவ்வாய் பார்வை இருந்தாலும் சரி, சனி செவ்வாய் கூட்டணி இருந்தாலும் சரி, எங்கேயோ ஒரு பக்கம் ஏதோ ஒரு இடத்தில் விபத்து, கலவரம், துக்கம், துயரம், எதிர்பாராத சம்பவங்கள் நடக்கும். அதெல்லாம் இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. சனி பகவான் வந்து ராகு நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்யும்போது விஷத்தால், மதுவால் இறப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஜூலை மாதம் பதினோராம் தேதி வரை செவ்வாய் பகவான் பார்வையில் புதன் அமர்கிறார்.
செவ்வாய் வந்து கன்னிராசிக்கு மூன்றுக்கு எட்டுக்கும் உடையவர். அஷ்டமத்திலே செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது பெரும்பாலும் பல்வலி, வண்டி வாகன விபத்து, எதிர்பாராத வழக்கு, எதிர்பாராத விரயம், அசிங்க அகுமானப்படுறது, இந்த மாதிரியான நிகழ்வுகள் கன்னிராசி என்பதற்கு நடந்து கொண்டிருக்கும். ஜூலை மாதம் பதினோராம் தேதி வரை புதனை செவ்வாய் பார்வை செய்யும்போது பெரும்பாலும் நீங்கள் வந்து பதறாதீங்க, கதறாதீங்க. நல்ல விஷயங்களில் நேர் வழியில் செல்லும் பொழுது நல்லதே நடக்கும். புதன் வந்து இரட்டை தன்மை கொண்ட கிரகம். புதன் வந்து எந்த ராசியில் சஞ்சாரம் செய்தாலும் இரண்டு பலன்களை கொடுக்கக்கூடியவர். கோச்சாரத்திலே கடகம், விருச்சிகம், மீனம் இந்த மூன்று ராசிகளில் புதன் வரும்போது புதனுக்கே சாதகமில்லாத வீடு, பகை பெறக்கூடிய வீடு. மண்வெட்டி கிடப்பாறை களைக்கொத்து எடுத்து சொந்த பயன்பாட்டிற்காக விவசாய வேலைகள் செய்யும்போது லாபம், சேமிப்பு உயரும். நம்முடைய சொந்த முன்னேற்றத்திற்காக, சொந்த பயன்பாட்டிற்காக நாம் செய்யக்கூடிய வேலைகள் அனைத்தும் நமக்கு வந்து லாபம், சேமிப்பு நமக்கு வந்து கொடுக்கும். கத்தி கபடா அருவா எடுத்துக்கிட்டு போருக்கு போனீங்கன்னா, போட்டி பகை விரோதம் சண்டை கட்டினீங்கன்னா பண விரயம் ஏற்படும். கன்னி ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து தீர்க்கமாக முடிவெடுத்த பிறகு ஒரு செயலை செய்யக்கூடியவர்கள். செவ்வாய் பார்வையில் புதன் அமர்ந்திருக்கும் போது பெரும்பாலும் சுகக்கேடு நீங்கும், உடல் ஆரோக்கிய தொந்தரவுகள் நிவர்த்தியாகும், உங்களுக்கு வந்து லாப மேன்மை உண்டு. பதினோராவது வீட்டிலே புதன் அமர்ந்திருக்கும் போது சொல்லால், பேச்சால், தன்னுடைய புத்தி கூர்மையால் கன்னிராசி என்பவர்கள் தன லாபம் பெற்று விடலாம். சிறிய ஆசை, பெரிய ஆசை, பேராசை, அபிலாசைகளை நிறைவேற்றக்கூடிய இடம்தான் பதினோராம் இடம். சந்திர பகவானுடைய கடகராசி. நீர் ராசியில் புதன் வரும்போது ஒரு செகண்டுக்கு ஆயிரம் எண்ணங்கள் தோன்றும். மனசில் வந்து படம் ஓடுற மாதிரி கிடு கிடு கிடுகிடுன்னு ஆயிரம் கற்பனை கன்னிராசி என்பதற்கு ஓடிக்கொண்டிருக்கும். அதை வந்து நீங்கள் நிறுத்தி நிதானமாக பக்குவப்பட்டு விட வேண்டும். தைரிய வீரியஸ்தானாதிபதி செவ்வாய் பார்வையில் புதன் அமர்ந்திருக்கும் போது உங்களுடைய புத்திக்கு களங்கம் ஏற்படுத்தி விடுவார். நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். ஆண் பெண் தகாத உறவு, கெட்ட பழக்க வழக்கங்கள், இதில் போய் விரயம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் கன்னி ராசி அன்பர்களுக்கு ஜூலை மாதம் பதினோராம் தேதி வரை உண்டு. செவ்வாய் வந்து இரத்தக்காரகன், சகோதரக்காரகன், சண்டை சச்சரவுக்காரகன், அதிகோவக்காரகன் செவ்வாய். செவ்வாயினுடைய பார்வையில் புதன் அமரும்போது புத்தி வழியில், எண்ணங்கள் வழியில் சில விரயங்களையும் ஏற்படுத்தி விடுவார். கன்னிராசி என்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். திருமணமான ஆண் பெண்கள், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, பதினோராவது வீட்டிலே புதன் சஞ்சாரம் செய்யும்போது மாமனார் மாமியாருடன் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்கணும். அதே மாதிரி உங்கள் அம்மா வழியில் அம்மாவிடமோ மாமன் மச்சான்களிடமோ கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்கணும். புனர்பூசம் நான்காம் பாதம், பூச நட்சத்திரம் நான்கு பாதம், ஆயிலிய நட்சத்திரம் நான்கு பாதத்தில் புதன் சஞ்சாரம் செய்யும்போது சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் புதன் வரும்போது முதல் இரண்டு நாட்களுக்கு பிறகு சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் புதன் சஞ்சாரம் செய்வார். கன்னி ராசிக்கு ஐந்தாம் வீட்டிற்கும் ஆறாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் சனி. அவர் தான் வந்து உங்களுடைய பெயர் புகழ் மதிப்பு மரியாதையே கொடுக்கணும். அதே சனி பகவான் தான் பகை விரோதம் போட்டி பொறாமைகளை ஏற்படுத்தி சண்டை சச்சரவுகளை கொடுக்கக்கூடியவர். நீங்கள் வந்து பெயர் மதிப்பு மரியாதையை உயர்த்தி கொள்கிறீர்களா அல்லது மற்றவர்களிடம் போட்டி போட்டு சண்டை கட்டி பெயர் மதிப்பு மரியாதையை கெடுத்து கொள்கிறீர்களா? சனி பகவான் நட்சத்திரத்தில் புதன் சஞ்சாரம் செய்யும்போது ஐம்பது பர்சன்ட் நல்ல பலன், ஐம்பது பர்சன்ட் உங்களுடைய செயல்பாடுகளால் நற்பலன்கள் பெற்றுக்கொள்ளலாம். எந்த கால நேரத்திலும் உங்களுக்கு வந்து கெட்ட பெயர் வராது. ஏன்னா லாபஸ்தானத்திலே புதன் சஞ்சாரம் செய்யும்போது கன்னிராசி என்பதற்கு கெட்ட பெயர் வராமல் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். சுய நட்சத்திர சாரத்தில் புதன் சஞ்சாரம் செய்யும்போது பெரும்பாலும் கன்னிராசி என்பதற்கு தன லாபம் உண்டு, சேமிப்பு உயரும். கன்னிராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே குரு அமர்ந்திருக்கிறார். சந்திரபகவான் நட்சத்திரத்தில் குரு சஞ்சாரம் செய்யும்போது திருமண வயதில் உள்ளவர்கள், வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் வரன் செட்டாகும், திருமணம் செய்து கொள்வதற்கான வாய்ப்பு உண்டு. இதுவரை போகாத கோயிலுக்கு போயிட்டு வாய்ப்புண்டு. குருமார்கள், குடும்ப பெரியோர்களுடைய அறிவுரை, ஆலோசனை, புத்திமதி, ஆசீர்வாதம் கன்னிராசி என்பதற்கு கிடைக்கும். கன்னிராசியில் கேது பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஜென்ம ராசியிலே ஜென்ம கேதுவாக வரும்போது விரக்தியான மனநிலை, இதே ஒரு குழப்பமான நிலையில்தான் கன்னிராசி என்பவருடைய வாழ்க்கை தொடர்ந்து கொண்டிருக்கும். ஆயிரம் நல்ல விஷயங்கள் சொன்னாலும் உங்கள் மனம் ஏற்காது. ஏன்னா தலை மேலே சென்னாக பாம்பு உட்காந்துருக்குது. இவர் வந்து பற்றற்ற ஒரு கிரகம் கேது. கேது வந்து கடைசி ஆறு மாதம் ஜென்ம ராசியிலே இருந்து கடைசி ஆறு மாதம் நகரும்போது நன்மைகளை கொடுப்பார். முன்னாடி கெடுத்து பின்னாடி கொடுக்கக்கூடியவர் கேது.
ஏழாம் வீட்டிலே ராகு சஞ்சாரம் செய்யும்போது, சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும்போது கணவன் மனைவிக்குள் பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கலாம். கணவன் மனைவிக்குள் நல்லா அந்நியம் அந்நியம் பிரியம் அதிகரிக்கும். கம்யூனிகேஷன் தொலை தொடர்புகள் வழியில் கன்னிராசி என்பதற்கு நல்ல ஆதாயம் பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மாத்திருக்காரகன் சந்திரபகவான் வீட்டில் சுய புத்திக்காரகன், அறிவுக்காரகன், கல்விக்காரகன் புதன் சஞ்சாரம் செய்யும்போது கன்னிராசி அன்பர்கள் தடைப்பட்ட கல்வியை தொடரலாம். அரசு தேர்வு எழுதலாம். புதிய வேலைக்கு முயற்சி செய்யலாம். செய்கின்ற தொழில், வேலை, வியாபாரம், வர்த்தகம், ஏற்றுமதி இறக்குமதியில் நல்ல லாபங்கள் எதிர்பார்க்கலாம். எதிர்வரக்கூடிய அறுபத்தி ஆறு நாட்கள் கன்னிராசி என்பதற்கு தன லாபங்களை உங்கள் அறிவால், உங்கள் புத்தியால் கன்னிராசி என்பர்கள் பெற்றுக்கொள்ள போகிறீங்க. அதற்குண்டான ஒரு கால நேரமாக கோச்சார கிரகநிலைகள் காட்டுகிறது. ஜூலை மாதம் பதினோராம் தேதி வரை அஷ்டமாதிபதி செவ்வாய் பார்வையில் புதன் அமரும்போது கொஞ்சம் ஆத்திர அவசர கோபதாபங்கள் இல்லாமல் கன்னிராசி என்பர்கள் பார்த்து கொள்வது நல்லது. மாத்திருக்காரகன் சந்திரபகவானுடைய வீட்டில் புதன் சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் அம்மாவிடம் எதிர்வாதம் பேசாமல், சண்டை சச்சரவு இல்லாமல் கன்னிராசி அன்பர்கள் பார்த்துக்கொள்ளுங்க. கடகம், விருச்சிகம், மீனராசியில் கோச்சாரத்தில் புதன் சஞ்சாரம் செய்யும்போது ஐம்பது பர்சன்ட் நல்ல பலன், ஐம்பது பர்சன்ட் நம்மளுடைய செயல்பாடால் நற்பலன்கள் பெற்றுக்கொள்ளலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு லாபஸ்தானத்திலே ராசிநாதன் சஞ்சாரம் செய்யும்போது வேலை தொழில் மூலம், விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து வேலை தொழில் மூலம் நல்ல லாபங்கள் சம்பாதிக்க போகிறீங்க. புதிய கல்வி கற்பது, ஜோதிடம் கற்பது, புதிய வித்தை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கன்னிராசி என்பதற்கு இந்த எதிர்வரக்கூடிய அறுபத்தி ஆறு நாட்கள் உண்டு. பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் எதிர்கால முன்னேற்றத்திற்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.